அற்புத சக்தி அத்தியாயம் இரண்டு. பைத்தியக்காரன் ஓலைச்சுவடியில் இருந்த சொற்களை படித்ததும் ஏதோ ஒன்று தவறாக நடக்கப் போவதை அறிந்தான். பிறகு பயத்தில் அருகில் உள்ள அம்மன் கோவில் கோபுரத்தை பார்த்து கும்பிட்டான். அப்போது அங்கு பூஜைக்கு பொருட்களை எடுத்து சென்ற சிவாச்சாரியை பார்த்த பைத்தியக்காரன் சிவாச்சாரியர் மூலம்தான் ஏதோ தவறாக நடக்கப் போகிறது என்று எண்ணி பைத்தியக்காரன் அவரை தடுக்க வேண்டும் என்று நினைத்தான். பைத்தியக்காரன் கத்திக்கொண்டே அவர்களை பார்த்து கோவிலுக்குள்ளே செல்ல வேண்டாம் என்று தடுக்க முயற்சி செய்தான். ஆனால் சிவாச்சாரியார் மற்றும் அருகில் உள்ளவர்கள் யாவரும் அவனை பொருட்படுத்தவில்லை. கோபம் கொண்ட பைத்தியக்காரன், டேய், கோவிலை திறக்காத, பூஜை பண்ண போவாதீங்க, நான் சொல்றத கேளுங்க, நீங்க இந்த பூஜைய பண்ணா இந்த ஊருக்கு பெரிய ஆபத்து, சொல்றத கேளுங்கடா. சிவாச்சாரி மற்றும் அவர் அருகில் உள்ளவர்கள் அவன் ஏதோ புலம்பிக் கொண்டு இருக்கிறான் என்று நினைத்து கோவிலுக்குள்ளே செல்ல ஆரம்பித்தன. அப்பொழுது சிவாச்சாரிய அருகில் வந்த வெங்கடாச்சலம், யாரு சாமி இந்த பைத்தியக்காரன், ஏன் அம்மனுக்கு பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றான் என்று வெங்கடாச்சலம் அவர் மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டார். அதற்கு சிவாச்சாரி, ஐயா, நீங்க கொஞ்சம் வருஷமா தான் இந்த கோவிலுக்கு வரேல், அவளை பத்தி நோக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல. உங்களுக்கு வேணா அவளை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியலாம், ஆனா அவாதான் எங்க எல்லாருக்கும் குருநாதர். இதுக்கு முன்னாடி அவாதான் நம்ம சிவன் கோவில் பூசாரியா இருந்தார். அந்த மரத்து அடியில் இருப்பவர் தான் எங்களது குருநாதர் என்று சிவாச்சாரியார் சொல்ல அதை கேட்ட வெங்கடாச்சலம் அதிர்ச்சியில், என்ன பூசாரியா? சிவாச்சாரியாரே, என்ன சொல்றீங்க? அப்புறம் ஏன் அப்படி இருக்காரு என்று வெங்கடாச்சலம் கேட்டார். அதற்கு சிவாச்சாரி அவரது குருவை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். ஐயா, அது ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஆனா யாருக்கும் என்ன நடந்ததுன்னு தெளிவா தெரியல. ஒரு வகையில அவர் இப்படி ஆனதுக்கு நம்ம அம்மன் கோவில் தான் காரணம்னு சில பேர் சொல்றா. சிலர் அவ அந்த மறுமுனையில இருக்க காட்டு பகுதிக்கு போனதாலதான் இப்படி ஆயிடுத்துன்னு சொல்றா. ஊர்ல இருக்காவா யாரும் அந்த மறுமுனையில இருக்க காட்டுக்கு போக மாட்டா. அங்க ஏதோ கெட்ட சக்தி இருக்கணும், ஏதோ வித்தியாசமான குரல் கேக்குதுன்னு பயத்துல அந்த காட்டு பகுதிக்கு யாரும் போக மாட்டா. அங்க நிறைய பேர் போயிருக்கா. போனாவ எல்லாம் சித்தம் கலங்கி இறந்து போயிட்டா. அத வச்சுதான் இவாளுக்கும் அப்படிதான் ஆயிடுச்சுன்னு ஊர்ல எல்லாரும் நம்புறா. அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் எதுவும் தெரியல. சிவாச்சாரியார் அவருக்கு தெரிந்ததை கூற அப்போது அங்கு ஒரு கனத்த குரல் கேட்டது. சாமி, இப்போ நம்ம அத பத்தி பேச வேணான்னு நினைக்கிறேன் என்று ராமலிங்கம் சிவாச்சாரியாரிடம் கூற வேக வேகமாக கோவிலுக்கு வெளியே வந்த பாலவாச்சாரி, சிவாச்சாரியரே, நேரத்தை கடத்தாதீங்கோ, பூஜை பொருளை எடுத்துண்டு சீக்கிரம் வாங்கோ, இப்பவே நேரம் ஆகிடுத்து. கோவிலுக்கு வெளியே வந்த பாலவாச்சாரி சிவாச்சாரியாரிடம் கூற சிவாச்சாரி, இருங்கோண்ணா, இதோ வரேன் என்று சொல்லி சிவாச்சாரி அனைவரையும் பார்த்து, சரி வாங்கோ, நம்ம உள்ள போலாம், பூஜைக்கு நேரம் ஆகிடுத்து என்றார். சிவாச்சாரி கோவிலுக்குள்ளே செல்ல அவரை பின்தொடர்ந்து கோவிலின் உபயக்காரர்களாக வெங்கடாச்சலம், ராமலிங்கம், சேஷாத்ரி சென்றன. ராமலிங்கம் மற்றும் சேஷாத்ரி இந்த கோவிலுக்கு உபயக்காரர்களாக பொறுப்பேற்ற பிறகு இருவரும் இணைந்து கோவிலுக்கு தேவையானதை எந்த ஒரு தடுங்கலும் தாமதமும் இன்றி கோவில் பூஜைகளை செய்து வருகின்றன. அதே போலவே இன்று நடக்க இருக்கும் பிரதோஷ பூஜையின் காலசந்தி பூஜையை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அதிகாலையில் இருந்தே பிரதோஷ பூஜைக்கு தேவையானதை செய்து வருகின்றன. இன்று பிரதோஷ பூஜையை முன்னிட்டு ராமலிங்கம் தனது பன்னெண்டு வயதே ஆன பேத்தியுடன் பூஜைக்கு வந்துள்ளார். இவர்கள் மட்டும் இல்லாது ஊர் நாட்டாமை மற்றும் ஊர் பொதுமக்கள் சிலர் வந்துள்ளனர். கூட்டத்தில் ஒருவனாக சிவசுந்தரமும் வந்து இருந்தான். பாலாச்சாரி மற்றும் சிவாச்சாரி பூஜைக்கு தேவையானதை எடுத்து வைக்க கோவில் கருவறைக்குள்ளே சென்றன. அப்பொழுது ராமலிங்கத்தின் பேத்தி அவரை அழைத்தாள். தாத்தா, இது என்ன பூஜை? இது எதுக்காக பண்றாங்க என்று ராமலிங்கத்தின் பேத்தி கேட்க அவர் அந்த பூஜைக்கான சிறப்பினை அவளுக்கு கூற ஆரம்பித்தார். நம்ம கோவில்ல பிரதோஷ நாள் அப்போ கால சந்தி பூஜைன்னு பண்ணுவாங்கம்மா. பிரதோஷத்தப்போ அம்மனுக்கு சக்தி குறைஞ்சிடும். அதனால நம்ம அம்மனுக்கு திரும்ப சக்தி வர வைக்க நம்ம முன்னோர்கள் இந்த கால சந்தி பூஜையை பண்ணுவாங்க. இந்த பூஜையில தங்க கிரீடமும் அதீத சக்தி கொண்ட மூக்குத்தியும் அணிஞ்சு அந்த அம்மனுக்கு விடிய காலைல ஆறு மணிக்கு சந்தனம், குங்குமம், இளநீர், புனித நீர் இது மட்டும் இல்லாம மற்ற பூஜை பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்வாங்க. நம்ம முன்னோர்கள் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து அம்பாளுக்கு திரும்பியும் சக்தி வர வச்சுதா ஐதீகம். அதனாலதான் நம்மளும் நம்ம முன்னோர்கள் பண்ண மாதிரியே பண்றோமா. இப்ப புரிஞ்சுதா என்று சொல்லி ராமலிங்கம் தனது பேத்தி தலை மீது செல்லமாக கை வைத்து தடவி கொடுத்தார். அப்போது அவ்வூர் மக்களை பார்த்தபோது அங்கு சிவசுந்தரம் நிற்பதை கண்டதும் அவனை அதிர்ச்சியோடு பார்த்தார்.